அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் சாதிக்.
மீண்டும் ஒரு அலசல் பத்திரிகை கண்ணோட்ட நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அண்மையில் வெளிவந்த சில பத்திரிகைகள் வந்த செய்திகளை நாங்கள் பார்வையிடுவோம். முதலாவதாக தமிழ் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. என்னை தடுத்து நிறுத்தியது பெரும் சதி, சுமந்திரனிடமும் விசாரியுங்கள், தனக்கு நீதி பெற்று தரப்பட வேண்டும் எனவும் சிறிதரன் எம்பி சபையில் வலியுறுத்து. அப்போ இது ஒரு கடைசி அண்மையில் நடந்த பாராளுமன்ற அமர்வில் வந்து சிறிதரன் எம்பி பெரிய ஒரு
குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டை வந்து சுமந்திரன் மேலே சொல்லியிருந்தார். தான் இந்தியா ஓஏக்கில் வந்து தன்னை வந்து இதில் இமிக்ரேஷனில் வந்து மறைச்சு உங்களுக்கு தடை இருக்குது, போக இயலாத பயணத்தடைன்னு சொல்லி மெனக்கெடுத்தினதுக்கு சுமந்திரன் பின்னணியில் இருக்கிறதாக வந்து சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுடைய உட்பூசல்கள் வெளியில் வர்றது மாதிரி இருக்கும்.
ஒரு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களோட சொந்த பிரச்சனையை கொண்டே பாராளுமன்றத்தை சாட்சி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ விடயங்கள் கதைக்க வேண்டிய இருக்கிற நேரத்தில், வழங்கப்படுற குறிப்பிட்ட நேரத்தில் தங்களோட பிரச்சனையை தங்களோட உள்வீட்டு பிரச்சனைகளை கதைச்சி கொண்டிருக்கிறது உண்மையில ஒரு
இப்போ இதில் வந்து மற்ற கட்சிகளுக்கு பார்க்க ஒரு நகைப்பு கடமாயும் சிரிப்பு கடமாயும் இருக்கும் என்னென்னு சொன்னால், தமிழர்கள் ஏகோபித்த பிரதிநிதிகளாக வந்து பழைய காலத்தில் இருந்தவை இன்றைக்கு உடஞ்சு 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 இன்றைக்கு வந்து பெரிய பெரும்பான்மையும் கிடைக்கவும் இல்லை இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில்.
ம் ம் ம்
இது விடாமல் எங்களுக்கு உட்கட்சி பூசல்களை கொண்டு வெளியில் காட்டுறது வந்து பெரிய அளவில் எங்களுக்கு ஒரு பலவீனத்தை
இன்னும் ஒரு அதால பதாளத்துக்கு போவோம் கட்சி.
ஏற்படுத்தும். சிறுபான்மை கட்சிகள் வந்து இதில் கவனமாக
உண்மையில இதில் மாற்றணும் என்ன. அடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்குது. வீடுகளுக்கு நீதிமன்ற அழைப்பாணை வரும், அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரன் தலைப்பில் செய்தி வந்திருக்குது.
போஸ்டில் வருமா
இது வேற கணக்கு வேற அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மிக்க கொள்வனவு சம்பந்தமான மோசடியில் பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை பிடிச்சதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சண்டை பிடிச்சது
அதுபோன்று அண்மையில் அனுர பிரியதர்சனி யாப்பா அவர்களும் 2014 10ஆம் ஆண்டா 14ஆம் ஆண்டு செஞ்ச குற்றம் ஒன்றுக்கு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செஞ்சிருக்கார்.
கைசு 14ஆம் ஆண்டு செய்த குற்றத்துக்கு 24 25 கைது
அதுபோல் அரசாங்கம் எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது எத்தனையோ விடயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள்.
சொன்ன.
அந்த விடயங்களை ஒன்றொன்றாக கைது செய்ய போகிறார்கள் போல தெரியுது. வெறுமனே வாய்ப்பேச்சிட முடிய போதோ இல்லாட்டி வேறு வேறு பொய் குற்றச்சாட்டுகளை போட்டு அரெஸ்ட் பண்ண போகிறாங்களோ தெரியல.
இதில் வந்து இவர் ஹர்ஷன நாணயக்காரா வந்து நீதி அமைச்சர், என்ன நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர்.
தேசிய ஒருமைப்பாடு சொல்லியிருக்கார். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி போட்டு.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இது உண்மையிலே இந்த அரசாங்கம் உருவானதுக்கு காரணமே வந்து முதலாவது காரணம் வந்து இந்த ஊழல் ஒழிப்பு.
ஊழல் ஒழிப்பம்
இந்த ஊழல் ஒழிப்பு சம்பந்தமாக மக்களுக்கு இன்னும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சந்தோஷம், திருப்தி இல்லை அரசாங்கத்தின் மேல.
சந்தோஷம் இல்லை. மற்ற வெளிநாட்டு நிதியை கொண்டு வருவோம் என்று சொல்லி கோடிக்கணக்கு பில்லியன் கணக்கு அதை இப்போ இல்லைன்ற மாதிரி சொல்லினேன்.
அதெல்லாம் கடும் அதிருப்தியில மக்கள் மாறிக்கொண்டிருக்கிற ஒரு நிலைமையை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அடுத்ததான் ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தி ஒன்றும் மேலே இது வந்து பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்குது. இது வந்து அண்மையில் நடந்த சிரச டிவி நினைக்கிறேன். அதில் வந்து நடந்த ஒரு சட்டகன என்ற ஒரு சட்டன என்ற ஒரு ப்ரோக்ராமில் வந்து 3 மணி நேரத்துக்கு மேற்பட்ட ப்ரோக்ராமில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார்.
சட்டனை சட்டனாண்ட ம்
அதில் சொல்லப்பட்ட சில விடயங்களை தான் இவர்கள் தலைப்புச் செய்திகளாக எடுத்து போட்டிருக்கிறார்கள்.
ம்
அதில் முதலாவது வந்து rice mills will be taken under army's control if they fail to comply to government mechanism president வந்து கொண்டு, அதாவது வந்து இந்த அரிசி தட்டுப்பாடு
இல்லை, இந்த ரைஸ் மில் சம்பந்தமாக இதே கோத்தபாயம் வெளியிட்டிருந்தார், இதை இருந்தார்.
முந்தி செய்து
இது அது நடக்க போகிறது இல்லை, இது சும்மா ஒரு பயங்காட்டுறது உண்மையிலே.
இல்லை, இதில் இவர் சொல்லிக்கிறேன்னு சொன்னால் அரிசி ஆலை உரிமையாளர்கள் வந்து தங்களுடைய இருக்கிற ஸ்டொக்கை வந்து வேற அந்த தெரிவிக்கணும், அதை வந்து பொருளாதார அமைச்சுக்கு ஏதோ அதை அறிவிச்சோன்றிருக்கணும்.
ம்.
அதுக்கு உடன்படாட்டி வந்து இராணுவம் வந்து அதை வந்து பொறுப்பெடுக்க வேண்டும். அப்போ அந்த ப்ரோக்ராமில் அந்த ஊடகவியலாளர் கேட்குறார், அப்போ இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு நீங்கள் தானே முந்தி சொல்கிறீங்கன்னு சொல்ல அவர் சிரிச்சுட்டு சொல்கிறார், எங்கட மக்களுக்கு வந்து இராணுவம் தான் சில விஷயங்களுக்கு சரியாகும்ன்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து அதில் சொல்கிறார்.
அது சந்தர்ப்பம் ஏற்படுகின்ற நேரம் அவங்கள தனக்கு சார்பாக சட்டங்களை சொல்றது ஒன்றும் புதுசு இல்லை தானே என்ன?
சார்வா.
ம்.
அடுத்தது அதுலேயே இன்னொரு செய்தி வந்திருக்கு, pets reared at homes increased, rice used for feeding not calculated president. அப்போ அந்த ப்ரோக்ராமில் பிரசிடென்ட் கருத்து சொன்னார், நாங்கள் ஒவ்வொரு வீடுகளையும் ஏராளமான செல்ல பிராணிகளை வளர்க்குறோம்னு சொல்லி, அந்த செல்ல பிராணிகளும் ஏராளமான அரிசிகளை சாப்பிட்டு முடிக்கிறதால அப்போ அதுக்கு அது வந்து அரிசி தட்டுப்பாடு ஏற்படுத்துன்னு சொல்லி, அப்போ அதுக்கு நேற்றைய பத்திரிகையில் ஒன்றில் பார்த்தோம் ஒரு ஜோக் ஒன்று ஆக்கியிருக்கணும், நாங்கள் எல்லா செல்ல பிராணிகளையும் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோம்னு சொல்லி
ம். ஏற்றுமதி செய்வது இல்லை. அதோட இது இன்னொரு ஜோக் இருக்கு அதில். அது அதாவது உலகத்திலே வந்து இலங்கையில் வந்து என்ன சொல்கிறது, தேங்காய் பால் அடுத்த தேங்காய் கூடுதலாக நுகர்வதாக ஒரு அமைச்சர் ஒருத்தரும் சொல்லியிருக்கிறார்.
கூட சொல்லிக்கிறேன்.
இது இப்போ அதுவும் ஒரு நேற்று முதல் நாள் வந்த செய்தி தான். அதே நேரம் அது கிட்டத்தட்ட உலகளாவிய ரீதியில் பார்க்கக்குள்ள தேங்காயில் கூடுதலாக கன்சியூம் பண்ணுறதுல உலகளாவிய ரீதியில் ரெண்டாவது இலங்கை இருக்குதாம்.
அவ்வளோது தேங்காய் பால் தேங்காய்.
அவ்வளவுக்கு தேங்காய் கூட சாப்பிட்ற ஒரு மக்கள் கொண்ட நாடாக இலங்கை கருதப்படுதான்னு சொல்லி போட்டும் இருக்குது.
அடுத்ததாக இன்னொரு அதிலேயே செய்தி வந்திருக்கு, vehicle prices will rise initially then gradually decrease president. அப்போ இதில் அந்த கூடின அளவு வரிப்பணம் வந்து இந்த பிப்ரவரி மாதம் இறக்கப்பட இருக்கிற புதிய வாகனங்களுக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கிறதாக கேட்டப்பட்ட போது அவர் சில விளக்கங்களை சொன்னார். அந்த செகண்ட் ஹேண்ட் வாகனங்களோட மதிப்பை வந்து குறைய விடாம வைக்கணும் என்னென்னு சொன்னால் அது வந்து லீசிங்கில் இருக்குது பெரும்பாலான வாகனங்கள்.
ம்.
அப்போ லீசிங் கொடுத்த நிறுவனங்கள் வங்கிகள் வந்து கலாப்ஸ் ஆகும், நாங்கள் புதிய வாகனத்தை வந்து குறைஞ்ச விலைக்கு இறக்கினா அதால் முதல் கொஞ்ச காலத்துக்கு அது கூடின விலைக்கு இருக்கும், பின் நாங்கள் காலப்போக்கில் வந்து குறைப்போம் அப்படின்னு சொல்லி அது கூட ஒரு சரியான ஒரு விளக்கமாக இல்லை, சும்மா ஒரு பிளா பிளாவா அது விளக்கமாக தான் பண்ணணும்.
இல்லை, இது யாருக்கும் வேறு விளக்கம் தெரியாது. மார்க்கெட்டுக்கு என்ன நடக்கும்னு சொல்லி போட்டு இலங்கை மத்திய வங்கி நாளுன்றுக்கு தெரியாத நிலைமையில தான் இருக்குது.
உண்மையாக தெரியும். சரி சரியா தெரியாது
எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டது கடுமையாக குறையும் என்று கணக்கு பேர் வாகனங்கள் எடுக்க இருக்கிறார்கள்.
இப்படி குறைய இல்லையோ
பிப்ரவரியை டார்கெட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஜனாதிபதி இதை பார்த்தோம்னா அவங்களோட அந்த என்ன டெக்ஸஸ் எல்லாம் சரியான கூட இருக்கிறதால, நிச்சயமாக கூட இருக்கிறதால வாகனங்களின் விலைகள் இந்த ஒரு அடுத்த 6 மாதத்துக்குள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருப்பதாக தான் சொல்லியிருக்கிறாங்க.
500 மடங்கு 500 வீதம் என்று சொல்லி 5 மடங்கு சந்தர்ப்பம் இல்லை சொல்லியிருக்கிறேன். அடுத்து அதிலே ஒரு செய்தி வந்திருக்கு, Gota Ranil Hema Premadasa not occupying government house. அதாவது பாராட்டு தெரிவிச்சிருக்காங்கன்னு சொன்னால் தங்களுடைய ஆட்சி காலம் முடிஞ்சா வந்து கேட்டோடனே கோத்தாவும் ரணிலும் பிரேமதாசானுடைய அவர் பாரியார் ஹேமா பிரேமதாசா அவர்களும் வந்து தங்களுடைய வீடுகளை வந்து உடனடியாக கையெழுத்துட்டு போனவேன்னு சொல்லி, இப்போ மஹிந்த ராஜபக்சவும் வேறு சிலரும் தான் சந்திரிகாவும் மைத்திரியும் தான் அந்த வீட்டை கொடுக்க இல்லை, அதை வீட்டை நாங்கள் விலை வந்து அடுக்க போகிறோம்னு சொல்லி நேற்று அறிவித்தல் விட்டுருக்கேன்.
ம். மைத்ரி 3 பேர் தான் வீட்டில் இருக்காங்க. அது ஒரு அது கடிதம் அனுப்ப இல்லை போல, அனுப்பிட்டாங்களாமா?
கடிதம் அனுப்பியிருக்கணும் வீட்டை ஒன்று நேற்று சொல்ல அனுப்பியிருக்கேன்னு சொன்னேன்
அனுப்பிட்டாங்களா? அனுப்பினா வெக்கேட் பண்ணணும் என்ன? கடிதம் அனுப்பினா நாங்கள் போயிடுவோம்னு மஹிந்த ராஜா சொல்லிட்டார் டீசெண்டாக.
சொல்லிக்கிறேன்.
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. வடகிழக்கு இந்தியாவிடம், தென் மாகாணம் சீனாவிடம். ஆசிய பிராந்தியத்தில் பெரும் பதற்றம் உருவாகி வருவதாக கூறுகிறது முன்னிலை சோசலிச கட்சி.
நாங்கள் இதுக்கு இருப்போம் ஏன்னா நாங்கள் வட இந்தியாவில் என்ன
மத்திய மாகாணம் இல்லை, நாம இந்தியா, வடகிழக்கு இந்தியா, மத்திய மாகாணம் யார்ட்டையும் தெரியல.
மத்திய
மத்திய கிழக்குக்கு வந்து போயிருமா இருக்கும், சவுதி அரேபியா மாதிரி நாடுகளுக்கு. அப்போ இலங்கை இப்போ யார் வச்சுட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு நிலைமை வரப்போகுது. ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் அபிவிருத்தி திட்டங்களை ஒவ்வொரு நாடுகள் சீனாவும் இந்தியாவும் போட்டி போட்டு முந்தி அடித்து கொண்டு இறங்கி கொண்டுக்கிறத பார்த்துருக்கிறோம். அதை ஒரு பிரதிபலிப்பாக தான் முதலாவதாக இந்தியாவுக்கு சென்ற ஜனாதிபதி அடுத்ததாக சைனாவுக்கு போயிட்டு வந்திருக்கிறார். அடுத்ததாக மத்திய கிழக்குக்கு போகிறதா பிளான் பண்ணிருக்காங்க ஏப்ரலில். ஆகவே நான் நினைக்கிறேன் மத்திய மாகாணம் எல்லாம் வந்து எங்கள் மத்திய கிழக்குக்கு போயிடும் போல இருக்குது.
இருப்பாங்க இல்லை. இந்த இதில் வந்து கொஞ்சம் உண்மையும் இருக்கு. என்னென்னு சொன்னால் இப்போ ப்ரொஜெக்ட் செய்கிறன்றது வேறு, அதை கையகப்படுத்துறன்றது வேறு. இப்போ உண்மையாக வடகிழக்கில் வந்து இந்தியாவின் ஆதிக்கம் கூடிக்கொண்டு தான் போகுது.
உண்மைதான்.
திருவண்ணாமலை வந்து ஃபுல்லாக அதை வந்து ஒரு தங்களுடைய நகரமாக்குறேன்னு சொல்லி இந்தியாவே ஓப்பனாக வந்து வெளிப்படையாக அறிவிச்சிருக்கணும். அதை விருத்தி செய்து உங்களுக்கு நாங்களோ நல்லா
இல்லை, அவங்களோட பிளான் வந்து திருகோணமலையிலிருந்து மன்னார் வரங்காட்டியும் ஹைவே போட்டு அதனூடாக பாலம் போடுறது பிளான் வந்து அவங்களுக்கு இருக்குது.
போட்டு பாலம் போடுறோன்னு சொல்லி அதை சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி தென் மாநிலத்தில் வந்து சீனா வந்து நிறைய உதவிகளை செய்து அதை வந்து தனக்கு நீண்ட கால குத்தகைக்கு தர சொல்லித்தான் அதை கேட்டிருக்கேன். நம்ம அந்த எண்ணெய் ஆயில் வந்து இந்த முறை போய் கையெழுத்தான 7 8 இதில் வந்து இதில் வந்து வந்து ஒப்பந்தங்களில் வந்து அதுவும் உண்டு.
இப்போ இந்த oil 3.34 billion project இல்லை. எனவே இப்படி இருக்காமல் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ன ஒரு ஒரு கட்டுக்கோப்பான நிலைமை இல்லாமல் விட்டால் இது பிரச்சனைகளை கொண்டு வரும் எதிர்காலத்தில் நிச்சயமாக.
மற்ற இதுலேயும் ஒன்று குறிப்பில்லாமல் இந்த பழைய முந்தின ஆட்சிக்காரர்களை வந்து குறை சொல்லி அதில் வந்து இதுவும் உண்டு.
ம்
அதை விற்க போயினோம், இதை இங்கே கொடுக்க போயினோம்னா ஆட்சிக்கு வந்தது இந்த அரசாங்கம்.
ம்
ஆனால் இந்த அரசாங்கம் அதை விட மிச்சம் எல்லாத்தையும்
அதை விட கூட சொல்லுது என்ன ஒரு வெரி சிம்பிள். அந்த ஆயில் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து முதல் அரசாங்கம் 4.6 பில்லியன் ஸ்டார்ட் பண்ணியிருந்த ப்ராஜெக்டை தான் இவங்க 3.4ஆக மாற்றி போட்டு திருப்பி செய்கிறாங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சு கொடுத்தது. இந்த அடுத்த ஒரு செய்தி என்ன வந்திருக்கு தமிழ் பத்திரிகை, இராணுவ மாயமிருந்து 70 துப்பாக்கிகள் மாயம், இரு T-56 துப்பாக்கிகள் மீட்பு. இது அனுரகுமார திசாநாயக்க நேற்று அந்த நிகழ்ச்சியிலையும் சொல்லியிருந்தார். என்ன மாதிரி என்ன ஜனாதிபதி 75 துப்பாக்கிகளை கிட்ட ஒரு இராணுவ முகாமிலேருந்து விற்கப்பட்டிருக்காம், காசு வாங்கி கொண்டு. ஒரே நாளில் அவ்வளோ 75 துப்பாக்கிகளும் விற்கப்பட்டதாம்.
ம் ம்
அதில் 30 வரைக்கும் 35 துப்பாக்கிகள் வந்து மீள பெற்றுட்டோம், மிச்ச துப்பாக்கிகள் எங்கேன்னு சொல்லி இன்னும் தெரியாமல் இருக்குன்னு சொல்லியும் அது ஒரு மிகவும் கவலையான விஷயம்னு சொல்லி அதை வெளிப்படையாக சொன்னார்.
ஒரு நாட்டுக்கு ஒரு ஆபத்தான விடயம் என்ன
அதை நாங்கள் பாராட்டணும் அவர் தன்னுடைய இதை. அந்த துப்பாக்கிகள்லாம் இப்போ வந்து இந்த சட்டவிரோதமாக கொலைகள் நடைபெறத்துக்கு வந்து பாவிக்கப்படுதுன்னு சொல்லி இப்போ
கொலைகள் நடக்கிறதுக்கு. இப்போ அண்மையில் இப்போ கொலைகளின் எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகுது என்ன.
கூடிக்கொண்டு போகுது. அப்போ இராணுவத்திடம் எடுத்த துப்பாக்கிகள்லாம் இதுக்கு பாவிக்கப்படுதுன்னு சொல்லி மன்னர் அதுவும் இராணுவ சிப்பாய் தான் செய்திருக்கிறார்.
மன்னார் நீதிமன்றம்
அப்போ இது ஒரு நாட்டின் பாதுகாப்பில் வந்து ஒரு பெரிய பாதிப்பை வந்து உருவாக்குது என்று சொல்லியிருக்கேன்.
ஆபத்தான நிலைமைகள் இது.
ஆபத்தான் எல்லாமே சொல்லி
கலாசார மத்திய மையத்திற்கு ஏற்கனவே இடப்பட்ட யாழ்ப்பாணத்தின் பெயரை நீக்கியதற்கு யார் காரணம்? தமிழர் அடையாளத்தை அழிக்கும் சதியா? டக்ளஸ் சந்தேகம். இது வந்து எங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இந்திய கலாச்சார மத்திய நிலையம் இருக்கிறது. இதன் பெயர் வந்து அண்மையில் மாற்றப்பட்டிருக்கின்றது.
திருவள்ளுவர் கல்ச்சரல் சென்டர்
திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் போடப்பட்டிருக்குது. அதுக்கும் தமிழ் வந்து மூன்றாவதாக போடப்பட்டதாக குற்றச்சாட்டில் வந்திருந்தது.
மூணாவது
இதை வந்து இன்றைய NPP என்ற அமைச்சர் தான் அதை திறந்து வைத்திருந்தார். அவரும் அதுக்கு கவலையும் தெரிவித்திருந்தார்.
தமிழர் தரப்புகளிலிருந்து பல்வேறுபட்டவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியர் உயர் ஸ்தானிகர் நிலையத்துக்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்குது. இது உண்மையிலே ஒரு பிழையான விடயமாக கருத அவர் ம் ம்
பிள்ளையான விடயம் அல்லது தன் ஆதிக்கத்தை திருப்பி நிலைநாட்டுறதுக்கான ஒரு நிலையாக கூட இருக்கலாம். என்றதான் அது நான் இன்னும் இருக்கிறேன் என்று சொல்லி காட்டுறதுக்காக செய்திருக்கலாம்.
இருக்கிறேன்
இந்த நேரத்தில் ஒரு தேவையில்லாத ஒரு
பிரச்சனை தானே, தேவையில்லாத வேலையாக இருக்கிறது அப்படி.
அடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்கு. ஜனாதிபதி என்பதனை மறந்து களுத்துறையில் அனுர உரை எதிர்கட்சியில் இருப்பதை போன்று இருந்தது என்று முஜிபுர் ரஹ்மான் சொல்லியிருக்கிறார். அருமையான ஒரு கருத்துண்டு அவர் அதில் ஸ்பீச்சில் சொல்லியிருந்தேன். என்ன சொன்னால், அண்மையில் நடந்த
அது ஒரு ப்ரோக்ராம், ஒரு கதை ஒன்று உரையாற்றுறார். அதில் தான் அந்த மஹிந்த ராஜபக்ச 45 லட்சம் ரூபா பெறுமதியான வாடகை வீட்டில் வாழ்கிறார், அரசாங்கம் அதுக்குற செலவுகளை செய்கின்ற விடயங்களையும் சொல்லி கொண்டிருக்கிறார். இது வழமையாக என்ன செய்கிறாங்க, எதிர்கட்சியில் இருக்கிற நேரம் எதெல்லாம் கதைச்சாங்களோ அதுகளை எதையுமே இன்னும் செய்யாமல் இன்னும் புதுசு புதுசாக எதிர்கட்சியில் இருக்கிற மாதிரி காட்சி கொண்டிருக்கிறாங்க.
சொல்கிறோம்.
அரசாங்கம் அவங்களோட கையில் இருக்குன்னா மறந்துடுறாங்க போல இருக்குது.
இப்போ கனவேர் அவைண்ட கட்சியிலிருந்து எதிர்கட்சி, இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அன்றைக்கு நடந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற என்பிபி எம்பி மேரும் வந்து அது நாங்கள் எதிர்க்கிறோம், இதை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொன்னால் நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீங்க, நீங்கள் எதிர்க்க தேவையில்லை.
எல்லாத்தையும் உங்கள்ட்ட 3-2 பெரும்பான்மை, அடுத்தது வந்து சகல அதிகாரம் உங்களுக்கு கொண்ட ஜனாதிபதி இன்னும் நாம எதிர்கட்சி இருக்கிறத மறந்துடுறாங்க போல இருக்குது.
ஐயோ, அவங்க மறந்தவே முந்தின மாதிரியே எதிர்கட்சியிலேருந்து.
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. FCID will be re-established next week, minister says the CID possesses over 29,000 files pertaining to various crimes சொல்லி போட்டு ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு அரசாங்கம் வழமையாக ஆட்சிக்கு வந்ததும் பின்பு சொல்லி கொண்டிருந்த விடயங்கள் இந்த FCID, அடுத்தது CID போன்ற பிரிவுகள் வந்து ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட வேண்டும், அதில் இருக்கிறவர்கள் ஊழல்வாதிகள் அல்லது குற்றங்களுடன் தொடர்பட்டவர்கள் என்ற கருத்துக்களை சொல்லி வந்திருக்கிறாங்க.
இது என்னன்னா, இந்த முதல் கொஞ்ச காலத்துக்கு முதல் எஃப்சிஐடியை வந்து இல்லாமல் பண்ணினவே கொஞ்ச நாளைக்கு அது ஃபங்க்ஷன் பண்ணாமல் இருக்கணும்.
ஃபங்க்ஷன் பண்ணாமல்.
உண்மையாக அது ஃபினான்ஷியலுக்குரிய க்ரைம் தானே.
ம் ம்
அப்போ இது நினைக்கிறேன் மைத்திரி ஆட்சிக்கு வந்தோன்னே துவங்கினதாக்கும் நினைக்கிறேன்.
ம்
அந்த எஃப்சிஐடி என்பது தனியாக ஃபினான்ஷியலுக்கான நிதி குற்றப்பிரிவு இது.
ம்
அப்போ அப்படி ஒன்று தனியாக இருக்கிறது ஈஸி என்னென்னு சொன்னால் வேறு க்ரைம்ஸ் வந்து இதுக்குள்ள விசாரிக்கப்படாமல். அப்போ இதில் போட்டிருக்கணும் வந்து 500 ஃபைல்ஸ் வந்து முக்கியமான வெவ்வேறு நிதி குற்றங்கள் சம்பந்தமான ஃபைல்ஸ் இன்னும் விடப்படாமல் இருக்குது. அதை விட சிஐடிகிட்ட வந்து 29,000 ஃபைல்ஸ் வந்து இருக்குது வெவ்வேறு குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக. அதில் வந்து ஃபினான்ஷியல் கிரைம்ஸும் உள்ளடக்கம். அப்போ இவை ஃபினான்ஷியல் கிரைம்ஸை ஒரு ஆள் இப்படி தனி எடுத்து விசாரிச்சினோம்னு சொன்னால் குயிக்காக முடியும்.
குயிக்காக முடியும் கேஸ்
அதில் ஒரு கட்டமாக தான் இந்த ஒரு கைதுகளாக இருக்கலாம்னு சொல்லி கூட கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது.
இருக்கலாம். கதை நடந்தாலும் நல்லா
நல்லதெல்லாம். இன்னொரு செய்தி தமிழ் பத்திரிகையில் வந்திருக்கு. முன்னரை போல் பொருளாதார ரீதியில் நாடு இனி ஒருபோதும் வீழ இடமளியோம், கட்டங்கட்டமாக நாட்டை கட்டியெழுப்புகிறோம், இந்த அரசு உங்களின் கைகளில். ஜனாதிபதி அனுர சொல்லியிருக்கிறார், இனியும் ஒரு காலம் நாடு கீழே விழாதுன்னு சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் நல்லா கீழே விழுந்துட்டு வந்து இனி விழ இயலாத ஒரு இல்லை.
இனி இனி விளையலாது.
களுத்துறை கட்டுக்குருத்தவில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தி செயற்பாளர்களுக்கான சந்திப்பில் உரையாற்றும் போது அவர்களை தெரிவித்திருக்கிறார்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. இது இப்போ அவர் இனி விழுமா விழாதான்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டி வரும். நாட்டில் பெரிய மாற்றங்கள் இதுவரை 2 மாத காலம் முடிவடைந்தும் பெரிய அளவில் ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லி
சின்ன சின்ன விடயங்கள் நடந்திருக்குது. ஆனால் வந்து பெரிய மாற்றங்கள் வரையில் சொன்ன விடயங்கள் செய்யவில்லை என்ற ஒரு பெரிய ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருக்குது.
இருக்கு.
13ஆம் ஐக்கிய ராஜ்யமும் தமிழருக்கு வேண்டாம், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவிச்சிருக்குது.
ரெண்டும் வேண்டாம், 13ம் வேண்டாம், ஐக்கிய ராஜ்யம் வேண்டாம்.
வேண்டாம், ரெண்டு வேண்டாம்னு சொல்லி போட்டு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏதோ ஒரு மேற்கோள் காட்டி சொல்லி இருக்குது. அதாவது 13வது அரசியலமைப்பு திருத்தம், ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு என்பவற்றினால் தமிழ் மக்களின் அரசியல் வேணாவாக்களை குழி தோண்டி புதைக்கும் முயற்சிகளை அரசியல் கட்சிகள் எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி போட்டு அந்த சங்கம் தெரிவிச்சிருக்கிறது. உண்மையிலே யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் சத்தம் கொஞ்சம் குறை இருந்தது.
இதில்
அறிக்கைகள் எல்லாம் கணக்கனால் இல்லாமல் இருந்தது. இப்போ இப்பொழுது ஆக்டிவாக இருக்கிறது.
யாரும் சொன்னாங்களோ ரியா போய் சொல்லுங்க.
நாங்கள் சந்தோஷப்பட வேணும் என்ன?
அப்படி ஒரு கதை ஒன்று கதைக்கிறது தானே, சில சில இந்திய அரசாங்கத்தின் உதவிகளை பெறுறது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறவன்.
இல்லை, உண்மையிலே அந்த யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்துக்குன்னு ஒரு மதிப்பு ஒன்று இருக்குது. இப்போ யுத்த நேரங்கள்லையும்
இல்லை, அதில் உண்மையான விஷயம் என்னென்னு சொன்னால், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வந்து இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் விட, அதாவது விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வந்து அது ஒரு பலமான அமைப்பு.
சரியான பலமான அமைப்பு.
அதில் இருந்தவர்கள் கனவேர் உண்மையிலே விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள், மற்றது விடுதலை புலிகள் இதாக இருந்தவை. அதில் கனவேருக்கு நிறைய பிரச்சனை வந்தது, கைது செய்யப்பட்டவை.
ம்
அதில் இருந்த சில முக்கியமான ஆட்கள் இன்றைக்கு அரசியல்லையும் இருக்கணும். அப்போ அது ஒரு காலம் அவர்கள் வந்து தங்களோட உயிரை கொடுத்து போராடினது உண்மையான நியாயத்துக்காக எல்லாம் அவர்கள் செய்தவர்கள்.
ம்
ஆனால் இப்போ இருக்கிற மாணவர் ஒன்றியத்தில் வந்து நாங்கள் அதை எதிர்பார்க்கலாமோ தெரியல.
செய்யலாது.
இப்போ கணக்க இனங்கள் எல்லாம் கலந்துட்டுது.
மாற்றங்கள் வந்துட்டது. தனி ஒரு இனத்துக்குரியதல்ல
கணக்க வந்து அல்ல. மற்றது அவர்களுடைய இப்போ அவர்களுடைய பின்னணிகளும் சிலது கேள்விக்குறியாக இருக்கும். இவர்கள் எவ்வளோ தூரம் டெடிக்கேட்டட், அதாவது வந்து அர்ப்பணிப்புணர்வோட இந்த அறிக்கைகளை விடுவினம்னு சொல்லி எங்களுக்கு அது தெரியல.
இருக்குது. தெரியல,
மற்ற சில அறிக்கைகள் வந்து சில இதுகளை வந்து குழப்பறதாக கூட இருக்கலாம். இப்போ எங்களுக்கு வந்து இப்போ உண்மையாக பார்த்தோம்னா சில நேரத்தில் 13 ப்ளஸ்ஸோ அல்லது ஒரே ஒரே அரசியோ ஒரே நாட்டுக்குள்ளே வர்ற ஒரு தீர்வு தான் சில பொருத்தமாக கூட இருக்கலாம்.
இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருக்கலாம். ராஜ்யம்
அதை திடீர்னு வந்து இப்படி குழப்பி விட்டுட்டோன்னே அது இது ஒரு வேறு ஒரு ஆண்ட பின்னணியாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம் நிச்சயமா. அடுத்தது ஒரு செய்தி வந்திருக்குது வந்து, யுத்தகால பாரிய மனித உரிமை மீறல்கள் பொறுப்புக்கூறலுக்கு அனுரவும் தயாரில்லை, சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் அறிக்கை. அனுரவும் ஆட்சி காலத்தில் சில சில விடயங்கள் விசாரிக்கப்படும் என்று சொல்லியிருந்த போதிலும் இதுகளுக்கும் அவங்க செவி சாய்ப்பதாக இல்லை.
அவையத்தில்
இப்போ காலம் சென்று கொண்டிருக்குது. இப்போ 20 வருஷம் கிட்டவாக போகுது என்ன, இப்போ 2009 இன்னும் 25 வருஷங்கள், சாரி 15 வருடங்கள் தாண்டிட்டுது.
கணக்கு
இன்னும் பிரச்சனைகள் இதுகளெல்லாம் விசாரிக்கப்பட மாட்டதெல்லாம் ஏற்றுக்கொள்ள இயலாது.
ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்று சொல்லி என்ன அவர்கள் உண்மையாக அந்த அனுர ஆட்சிக்கு வரைக்கும் சில எதிர்பார்ப்புகளை விட்டவை.
ம்
அதாவது வந்து அனுர வந்து சில மனித தமிழர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, காணாம போனவர்கள், சிங்கள மக்களுக்கு அப்போ அனுராம் ஒரு இதில் சொல்லியிருந்தார், அந்த ஜேபி காலத்தில் காணாம போன ஆட்கள் இருந்து கூட விசாரணை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்.
ம் செய்வார். பொதுவான ம். ஓ, ஆனால் எந்த விடயங்களும் நடக்கல.
கொண்ட அவர் தங்கட இதையும் எடுக்கலையே.
என்ன இப்போ நார்மலாக சிஐடி கிட்டே, சாரி, சிஐடி கிட்டே 29,000 ஃபைல்ஸ் இருக்காம, அதை பார்க்க அவங்கள டைம் இல்லை. இதை எங்கே செய்ய போகிறாங்க?
நேற்று அந்த அண்மையில் நடந்த சட்டன ப்ரோக்ராமில் வந்து அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார்.
ம்
கவலையாக இருந்து அந்த தாஜுதீன் கொலை வந்து தேர்தல் காலத்தில் சொல்லியிருந்தார், இந்த பிடிக்கிறோம், ஆட்கள் எல்லாம் பிடிக்கிறோம், பந்தனம் பிடிக்கிறோம்.
ம் ஆ சாட்சி இல்லை.
ஆனால் இப்போ சொல்கிறார் என்ன மாதிரின்னு சொன்னால், ஓ அது நடந்து கிட்டத்தட்ட 15 வருஷமாச்சு. இடையில 3 ஆட்சிகள் மாறி இருக்கு.
ம் மாறிட்டுது.
அதில் 2 ஆட்சி வந்து கொலை செய்த ஆட்சி.
ம்
அப்போ இப்போ எல்லாமே மாறி இருக்கும். அப்போ இனி பிடிக்கிறது கொஞ்சம் நலை போகின்ற போக்கத்தான் இருக்கு.
ம் சரி போட்டு அதாவது நழுவி போகின்ற ஒரு போக்கை பார்க்குறோம் நாங்கள். ஈரன் ஈஸ்டர்ட்ட கூட நிறைய விடயங்கள் அவர் ஜனாதிபதியின் எதிர்கட்சியில் இருக்க போகிற கதைச்சதும் ஜனாதிபதி ஆனது கதைக்கிற விடயங்களும் அந்த நழுவலுக்குரிய கதைகளாக தான் தெரியும்.
இப்போ இருக்கிறது வித்தியாசம்
ஆனால் அதெல்லாம் விசாரிப்போம்னு சொல்றார், இல்லைன்னு சொல்லல.
இல்லைன்னு சொல்லி.
அப்படித்தானே
சிறையில் உள்ள விடுதலை புலிகள் அப்பாவிகள், உதயங்க வீரதுங்க தெரிவிப்பு. உங்களுக்கு தெரியும், இந்த உதயங்க வீரதுங்கன்ற இந்த மிக் கொடுக்கல் வாங்கல் ரஷ்ய இது என்ன முன்னாள் ரஷ்ய அந்த இலங்கைக்கான தூதுவராக இருந்தவர். நினைக்கிறேன் இவரை வந்து அமெரிக்க அரசாங்கம் வந்து குற்றவாளியாக வந்து அடையாளப்படுத்தி நாட்டுக்குள்ள உள்ள வேண்டாம்னு சொல்லி விட்டுருக்கு.
அடையாளப்படுத்தியிருக்குது.
அப்போ இவர் அண்மையில் வேறு ஒரு பக்கத்து வீட்டுக்காரரை தாக்கினான்னு சொல்லி ஒரு சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளியில் வந்திருக்கிறார். அப்போ இதையும் அன்றைக்கு அந்த ப்ரோக்ராமில் வந்து சொல்லிச்சுன்னா அது வந்து வேணுமெண்டே தாக்கப்பட்டு வேணுமெண்டே கைது செய்யப்பட்டான்னு சொல்லியும், அப்போ அதுக்கு திசை திருப்புறான்னு சொல்லி, அப்போ அதுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஓமண்டு தலையாட்டுறார், இருந்தாலும் நாங்கள் ஒரு ஒரு படியாக போவோம்னு சொல்லி.
திசை திருப்புறல்னு.
அப்போ இவர் இப்போ திடீரெண்டு விடுதலை புலிகள் சிறையில் உள்ள விடுதலை புலிகள் அப்பாவிகள் என்று சொல்லியிருக்கிறார். என்ன பின்னணி என்னன்னு தெரியல. யாரையும் அவங்க சந்திச்சாரம் தெரியா சிறைக்குள்ளே உள்ளுக்கு இருக்கேக்கல சொல்லல.
சொல்லல அது என்ன.
அது
ஓகே, அடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்கு, ஒரு ஆங்கில பத்திரிகை செய்தி உண்டு. Devices requiring for IMEI registration must be registered with TRCSL by January 28. Devices already connected to the network exempted. உண்மையிலே வந்து இந்த இமி நம்பர் இல்லாத ஃபோன்கள் எல்லாம் வந்து இனி செயலிழக்கும் சொல்லி ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது.
இனி ரெஜிஸ்டர் பண்ணாது பிஹெச் இதில் என்ன டிஆர்சிஎஸ்
ரெஜிஸ்டர் பண்ணாதாக்கள் TRCSL. இது உண்மையிலே வந்து இலங்கையில் விற்கப்படுகின்ற பதிவு செய்யப்பட்ட கூட விற்கப்படுகிற ஆட்களுக்கு மட்டும் தான் அந்த TRCSL இருந்தது. அதே நேரம் வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வர மொபைல் ஃபோன், திருட்டுத்தனமாக வர மொபைல் ஃபோனுக்கு அது இல்லை.
இல்லையா?
ஆனால் ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது வந்து இந்த யூடியூபர்ஸ் வளமையாக போய் சொல்லுவாங்க தானே, ஒரு விடயத்தை 100% அறியாமல் சொல்லியிருந்தாங்க.
அதே மாதிரி இப்போ
வெளிநாட்டிலேருந்து வந்த மொபைல் ஃபோன், இப்படி கள்ளத்தனமாக பாவிக்கிற மொபைல் ஃபோன் எல்லாம் நின்றும், இதெல்லாம் திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கு ஏதோ வெப்சைட் வரும், அது வரும், இது பிரபல யூடியூபர்ஸே சொல்லியிருந்தாங்க.
சும்மா ஓடுவாங்களோ
சும்மா ஏதோ ஒரு எந்த தகவலையும் இல்லாமல் அடிச்சிருந்தாங்க. அப்படி இல்லாமல் ஒன்றும் இல்லை. இப்போ சிம் போட்டு பாவிக்கிற மொபைல் ஃபோன்ஸுக்கெல்லாம் இந்த பிரச்சனையும் வராது.
வராது.
ஆனால் என்ன செய்யும் என்றால் புதுசாக வாங்குறது ஜனவரி 28க்கு பிறகு நாட்டுக்கு வர ஃபோனில் வந்து இனி ரெஜிஸ்டர் பண்ணப்படாத ஃபோனில் வந்து புதுசாக பதிவு செய்யணுன்றது.
இது உண்மையில் வந்து ஒரு நினைக்கிறேன் 7 வருஷம் 8 வருஷத்துக்கு முதல் வந்த ஒரு சட்டம். இந்த TRCSL ஒன்று உருவாக்கினவே அதில் பதியணும்.
ம் எஸ்எல் இந்த சட்டம்
அப்போ அது அண்டையிலிருந்தே நாங்கள் இப்போ வெளிநாட்டில் இருந்து ஃபோன் வந்து சிம்மே அதுக்கு போட்ட உடனேயே அது பதிவு செஞ்சிடும்.
அது பதிவு செஞ்சிடும்.
அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டயலாக் கம்பெனி மொபைல்னா மொபைலுக்குள்ளால அது வந்து அங்கே போய் ரெஜிஸ்டர் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக.
என்ன சிம் ஆல்ரெடி யார் பேரில் ரெஜிஸ்டர்ட் தானே, அப்போ அதோட ரெஜிஸ்டர்ட் ஆயிரும், அந்த தகவல் போயிடும்.
ஓ அப்போ இப்போ அது வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. இப்போ வந்து இது புதுசாக என்னத்துக்கு சொல்லியிருக்கணும், ஏன் ஒன்றுமே நான் விளங்கல.
இல்லை, அவங்க அந்த டெக்ஸ்ட்களை பற்றி பார்க்க மெயின் அவங்கள.
அப்படி இருக்கலாம்.
அப்போ இந்த ஒரு ஃபோன் வந்ததுன்னா அதுக்குரிய டெக்ஸ்டில் எடுக்கணும் தானே, அதுக்காக தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க.
ஓகே. அடுத்ததாக வந்து ஒரு தமிழ் பத்திரிகை செய்தி ஒன்று, மாகாண சபைகளின் செயல்திறனை அதிகரிப்பதற்கு புதிய பிரேரணைகள் தயாஸ்ரீ ஜெயசேகர் எம்பி முன்வைக்கிறார் என்று சொல்லி மாகாண சபையின் செயல்திறனை அதிகரிப்பதற்கான புதிய பிரேரணைகளை பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர் அறிமுகப்படுத்த உள்ளார். இதில் என்ன சொன்னால், நேற்று 3 தனிப்பட்ட உறுப்பினர்கள் பிரேரணை கையெழுத்துள்ளனர். அதில் வந்து இந்த மாகாண சபைகளை பலப்படுத்துறதுக்கான சில சஜஷனை செய்யணும். என்னென்னு சொன்னால், மாகாண சபை தேர்தல் வந்து நினைக்கிறேன் இன்னும் சில மாதங்களில் வந்து அறிவிக்கிறேன் சொல்லியிருக்கணும். அப்போ இந்தியாவுக்கும் அதை ப்ராமிஸ் பண்ணிக்கணும் போல, அதை நாங்கள் கட்டாயம் செய்வோம்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல மாகாண சபை சில முறைகளை மாற்றுறதுக்கு சஜஷன் கேட்டிருந்தவ. அதில் சில இதை வந்து கட்சிகள் முன்வைக்கணும். அப்போ இதில் வந்து அந்த விரிவான செய்திகள் வந்திருந்தது. இன்னொரு பத்திரிகையில் வந்து என்னென்னு சொன்னால், அந்த டிஎஸ்ன்னு சொல்கிறது பிரதேச செயலர்கள் வந்து உண்மையாக வந்து அது மத்திய அரசின் கீழே தான் இருக்கணும், இப்போ மாகாண சபைகளே இல்லை.
ம்
அப்போ இவன் சஜஷனில் வந்து பிரதேச செயலர்களுடைய இடமாற்றங்களை வந்து வந்து மாகாண சபைகளை கொண்டு வரத்துக்கு, ஆளுநர் ரெண்டு அதிகாரத்துக்களை கொண்டு வரத்துக்கு ஒரு சஜஷனை கொடுத்துருக்கிற போல. என்னென்னு சொன்னால், கன விஷயங்கள் வந்து பிரதேச செயலர்களை மையப்படுத்தி இருக்கிறதால பிரதேசத்தின் அபிவிருத்தி வந்து மாகாண சபைகள் அதில் வந்து இதுன்றது ஒரு டம்மியாக இருக்குது. மாகாண சபைக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அவர்கள் தாங்கள் என்னத்தை செய்ய போனாலுமே வந்து மத்திய அரசாங்கம் நேரடியாக பிரதேச செயலர்களோடாக வந்து அதை வேலையை முடிக்குது, இல்லை அதை வந்து செய்யாம பண்ணுதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருந்தார்கள்.
வேலையை முடிக்குது
ஆங்கில பத்திரிகையிலே தொடர்பான விரிவான ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது.
வந்திருந்துச்சு. அடுத்த ஒரு தமிழ் பத்திரிகை செய்தி வந்திருக்குது. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை குறித்து அடுத்த வாரத்தில் முக்கிய அறிவிப்பு என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தகவல் தெரிவித்திருக்கின்றார். இது வந்து அண்மையில் நடந்த அந்த ஒரு கொழும்பு ஊடகம், அதாவது சிரச சட்டன என்ற சிங்கள நேர்காணலில் தான் ஜனாதிபதி இந்த அறிவிப்பை மேற்கொண்டிருந்தார். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பாக ஒரு வார காலப்பகுதிக்குள் அறிவிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். இது வந்து பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த ப்ரோக்ராமில் கதைக்கப்பட்டது.
இல்லை, இது உண்மையாக என்னன்னு சொன்னால், அந்த ப்ரோக்ராமில் அந்த இதை கேட்ட குறித்த ஊடகவியலாளர் அந்த இவர்களுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை அப்படி எடுத்து வச்சு அதில் தொட்டு காட்டிட்டு அதை அப்படி மேசையில் போட்டுட்டு கோவமாக தான் அதை கேட்டவர்.
அதில் இந்த விடயமும் ஒன்றுதான். அடுத்து
இது வேறு ஒன்றுமே நடக்க இல்லை, இந்த வசனத்துக்கு என்ன சொல்கிறீங்களன்னு சொல்ல தான் ஜனாதிபதி சிரித்து போட்டு வார வாரம் வந்து முக்கிய தகவல் ஒன்று அளிக்கப்படும் சொன்னது.
இல்லை, அந்த ஊடகவியலாளர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார்.
எனக்கு
நீங்கள் ஜனாதிபதி, நாளைக்கு இன்னொரு ஜனாதிபதி வந்தாலும் நான் கேட்பேன், இந்த இடத்துக்கு கடவுள் வந்தால் கூட நான் இது சம்பந்தமாக கேட்பேன்
கேட்பனோ கேட்பனோ தெய்வம் அம்மா கடவுள் வந்தாலும் நான் இதை கேட்பேன்னு சொல்லி நல்ல ஒரு விதத்தில் அவர் கேட்டாரோ.
சொல்லி போட்டு தைரியமான ஒரு அழகான முறையில் கேட்டார், சுட்டி காட்டி கேட்டார். என்ன அது அப்படியான ஊடகவியலாளர்கள் வேணும்.
ஆனால் இப்போ இதில் வந்து இவர்கள் என்னத்தை முக்கிய அறிவிப்புன்னு சொல்லி சொல்ல போயினோம்னு தெரியல. என்னென்னு சொன்னால், இதில் வந்து ஈடுபட்டாக்கள் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுற ஆக்கள் கனவேர் இன்னுமே சுதந்திரமாக உலாவிக் கொண்டிருக்கணும். அப்போ இது ஒரு இன்டர்போல் அறிக்கை இருக்குது, பிரிட்டிஷ் போலீஸின் அறிக்கை இருக்குன்னு சொல்லினோம், சில தகவல்கள் சிஐடி இருக்குன்னு சொல்லினோம், ஷானியாமை சேர்வை திருப்பி நியமிச்சிருக்கணும்.
ம்
பழைய டிஐஜி இந்த தகவல் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
கைது செய்கிறது ஒரு பெரிய விஷயம் அல்ல.
ஆனால் உண்மையிலே இப்படி கைது செய்யப்படுவார்கள் என்று இருந்தால் அடுத்த வாரத்தில் இது சம்மந்தப்பட்டவர்களுக்கு எந்த போக்குவரத்து தடையும் இல்லை, போயிருப்பாங்க.
ஆனால் அவர் இல்லை, ஆனால் சொல்லினா தாங்கள் 60 பேருக்கு மேலே பயணத்தில் போட்டிருக்குன்னு சொல்லி அந்த அந்த ப்ரோக்ராம்லேயே அவர் சொல்கிறார்.
ஓகே, யாருக்கும் தெரியல.
ஆனால் அது யாருன்னு தெரியல. தாங்கள் சந்தேகிக்கப்பட்ட ஏராளமான ஆட்களுக்கு வந்து பயணத்தடை போட்டிருக்கு, விமானத்தால் போகலாதன்னு சொல்லினோம்.
ம் ம் பாப்
சரி பார்ப்போம். அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. SJB MP Wijesiri queries who released 323 containers without inspection. இது ஒரு அண்மையில் ஒரு பேசுபொருளாக வந்த விஷயம். கஸ்டம்ஸில் இருந்து எங்களுடைய இந்த சுங்கத்தில் இருந்து 323 கண்டெய்னர்ஸ் கொள்கலன்கள் வந்து எந்த ஒரு பரிசோதனையும் இல்லாமல் வந்து உயர் அழுத்தம் கொண்ட காரணமாக வெளியேற்றப்பட்டிருக்குது. இப்போ அதுக்கு என்ன இருந்தேன்னு தெரியல. இப்போ இது தொடர்பாக நேற்று அண்மையில் வந்து சுங்க அதிகாரிகள் வந்து சின்ன ஒரு இது செய்த ஒரு பகிஷ்கரிப்பு போராட்டம் உண்டு, வேலைநிறுத்தம் மாதிரி ஒரு பகிஷ்கரிப்பு போராட்டத்தை செய்து காட்டினவே.
போராட்டம்
அப்போ அதை வந்து சிஐடி வந்து அதை விசாரிக்கணும்னு சொல்லி இதை கேட்டிருக்கிறோம். இது வந்து அரசு தரப்பு வாக்களால் தான் அந்த 323 கண்டெய்னர்ஸும் விடுவிக்கப்பட்டதாக ஒரு செய்தி ஒன்று பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ முந்தின அரசாங்கத்துக்கும் இதுக்கும் செஞ்ச அதே தான் செய்யணும்னு சொல்லி, அப்போ அதுக்குள்ள என்ன இருந்தது, ஏன் அதை அப்படி ரிலீஸ் பண்ணிச்சினோம்னு சொல்லி தெரியல.
செஞ்ச அதே விடயங்களை இவங்க செய்கிறாங்களோ தெரியல.
அப்போ அதுக்கு வாகனங்கள் எதுவும் இருந்தான்னு சொல்லி சந்தேகம் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
பிப்ரவரி வாகனங்களும் வரப்போகுதானே.
ஏன்னு சொன்னால் ஓ அப்போ வாகனங்கள் வரைக்கும் இதில் வந்த வாகனங்களை அதோட சேர்த்து ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்லி இதில் எதுவுமே என்னென்னு தெரியலைன்னா அப்போ அதை பார்ப்போம். அதுக்குரிய சரியான பதில் கிடைக்காட்டி வேறு வேறு இன்னும் சில வாரங்களில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக படும் இலங்கையில்.
அடுத்த செய்தி வந்து எங்கிட்ட நாங்கள் ஏற்கனவே சொன்ன ஒரு செய்தி தான். அனுர
பிரியசையாப்பா
பிரதேச அப்பா அவர்கள் வந்து நீதி மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் கைது செஞ்சு வந்து அவர் இன்றைய நிலைமையில விடுவிக்கப்பட்டார். இவர் வந்து 2014ஆம் ஆண்டு ஒரு
14ல் செய்த என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், தந்த தேர்தல் செலவினத்துக்கு வந்து வெள்ள நிவாரணம் என்று சொல்லி 60 லட்சம் 6 மில்லியன் ரூபாய்களை வந்து எடுத்து அவர் தேர்தலுக்கும் பாவிச்சார தெரியா, சொந்த செலவு பாய்ச்சலை.
சொல்லி போட்டு சொந்த செலவு பயன்படுத்த விஷயம்.
அடுத்ததாக செய்தி வந்துட்டு, கலாச்சார நிலைய பெயர் மாற்றம் தமிழினத்தை அவமதித்த செயல், இலங்கை தமிழரசு கட்சி கடுங்காட்டம், இந்திய துணை தூதுவருக்கு கடிதம் என்று சொல்லியிருக்கு. இதில் வந்து இந்திய துணை தூதுவர் படமும் தமிழரசு கட்சி CVK Sivagnanam அவருடைய படத்தையும் போட்டு செய்தி வந்திருக்கு.
CVK Sivagnanam.
வந்து இப்போ இது வந்து இவை மட்டுமே எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கணும். இப்போ ஒரு பிரச்சனையாக வரப்போது இந்தியாவை வந்து திருப்பி பேரை மாற்றுமா என்று தெரியல.
சரி, அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. பிமல் ரத்நாயகாவை மேற்கோள் காட்டி பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்தும் நடைமுறையில் சபையில் அறிவித்தது அனுர அரசு. புதிய சட்டம் நிறைவேற்றப்படும் வரை தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்து பராமரிக்கப்படும் என அவைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயகா நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நிப்பாட்டுவோம் என்று சொல்லி போட்டு உரத்த குரலில் தெரிவித்தவர்கள் தான் அனுரகுமார திசாநாயக்க உட்பட இன்றைய அரசாங்கம்.
என்பி
இப்பொழுது அது தொடர்ந்து இருக்கும், ஆனால் புதிய சட்டம் மூலம் ஒன்றை உருவாக்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த சட்ட மூலத்தின் பின்பு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் சொல்லப்படுது. நேரம் புதுசாக உருவாக்குற சட்டம் அதை விட மோசமான சட்டமாக இருக்குமோ தெரியல.
இல்லை, அது தொடர்பாக கருத்து தெரிவிச்சிருக்கிறோம். இவையிலே சில இடத்தை சொல்லியிருக்கிறோம். அந்த புதிய சட்டத்திலேயும் வந்து இது ஒத்த ஒரு சட்டம் ஒன்று வரும், அதில் சில சில பெயர் மாறும்னு சொல்லி, அப்போ அதுவரை இந்த சட்டம் நடைமுறையில் இருக்குமென்று சொல்லி அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்.
இருக்கும் இருக்கும், ஆனால் பேர் மாறும்.
இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்கு தமிழ் பத்திரிகையில் வந்து பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் சேவை புரியும் சுகாதார திணைக்களம் வடக்கு ஆளுநர் வேதநாயகன் பாராட்டுன்னு செய்தி வந்திருக்கு. அண்மையில் வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கு. வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளுக்கும் ஆளுநருக்கும் இடையில வந்து அடுத்த திட்டங்களை எப்படி கொண்டு போகிறோன்னு சொல்லி, அப்போ அதில் வந்து ஆளுநர் வந்து வேதநாயகன் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். அப்போ அந்த கூட்டத்தில் வந்து மேலே தகவல் வந்திருந்தது, பிராந்திய சுகாதார சேவைகள் ஒவ்வொரு மாவட்டத்துக்குரிய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர்கள் வந்து ஆளணி பெற்றும் ஆளணி பற்றாக்குறையோடு நாங்கள் கம்மியாக கடினமாக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது என்பதை வந்து மிகவும் சுட்டி காட்டினார்கள். மருந்துகளை விட ஆளணிகள் வந்து ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்லி, அப்போ அதுக்கும் இந்த ஆளுநர் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடிய அதிகாரத்தில் அவருக்கு இல்லை.
ம். ஆனால் பாராட்டுக்கார் தானே.
ஆளணி வந்து பாராட்டி இருக்கிறார். அப்படி பாராட்டினாலுமே பொதுமக்கள் வந்து இன்னுமே குறை சொல்கிற ஒரு மனப்பான்மையெல்லாம் சில பேர் இருந்து கொண்டு இருக்கிறோம்,
நாங்கள் எங்களோட பண்பே குறை சொல்கிறது தான், அதுதான் காரணம்.
குறை சொல்கிறது.
ம்.
அவ்வளோதான் அண்மையில் வந்த பத்திரிகை செய்தி சம்பந்தமான அலசல். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி.